வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் ஐம்பத்தி ஓராவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் ஐம்பத்தி ஓராவது கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் ஜோதிடர் திருமதி அவர்கள் ஓம் ஸ்ரீ நந்தி ஜோதிடாலயம் கோவை ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் பி ஆர் ஓ ராஜநிலை என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் கௌரவ ஆலோசகர் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு திரு சிவகாலீஸ்வரன் அவர்கள் சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் கருமத்தம்பட்டி நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு முனைவர் இரா அகத்தியம் பழனியப்பன் அவர்கள் டான் தெரபி நாமக்கல் பிரபஞ்ச எண்ணியல் முனைவர் உயர்திரு முனைவர் கா அசோகமித்திரன் அவர்கள் கரூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு குரு சந்திரன் சேர்க்கை யோகமா பாதகமா பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு எட்டாவது நட்சத்திரமும் அதிசயமும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு சகல பிரச்சனைகளை தீர்க்கும் பதினொன்றாம் பாவம் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் அனுபவ பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் எண்கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு எண்களின் மாயாஜாலம் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு எம் எஸ் சரவணன் அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பரிகாரங்கள் தாந்திரீக ஜோதிடர் உயர் திரு சிவ அவர்கள் கருமத்தம்பட்டி தலைப்பு உடனடி பலன் தரும் எளிய தாந்திரீக பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு கோல்டன் வாழ்வியல் பரிகாரங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை நடத்தும் நமது அறக்கட்டளையில் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக